Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வருவதற்குள் பாமகவில் சமரசம் ஏற்படுத்தி கூட்டணியை உறுதி செய்யும் முயற்சியில் பாஜக இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். பாமக நிறுவனர் ராமதாஸை ஆடிட்டர் குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் சந்தித்து பேசியதன் பின்னணி என்ன? பாஜக கூட்டணிக்கு எதிராக ராமதாஸ் இருப்பதால் அவரை சரிக்கட்டும் முயற்சியில் பாஜக தலைமை உள்ளதா?
வரும் 8ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் மதுரை வர இருக்கிறார். அதற்கு முன்பாகவே பார்த்தோமேனால் பாமக பாஜக கூட்டணியில் இணைவதற்கான அந்த உத்தரவாதத்தினை தர வேண்டும் என தொடர்ந்து பாஜக முயற்சித்து வருகிறது. அதற்காகத்தான் நேற்றைய தினம் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களும் முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அவர்களும் தைலாபுரம் தோட்டத்தில் பார்த்தோமேனால் ராமதாஸ் அவர்களை சந்தித்து சமாதான முயற்சி மேற்கொள்வதற்கு நேற்றைய தினம் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் ராமதாஸ் தரப்பிலிருந்து இன்னும் ஒரு உறுதியான தகவலானது தரப்படவில்லை. ஆனால் கடந்த முறை அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருந்த பொழுது குருமூர்த்தி அவர்களை பார்த்தோமேனால் அவருடைய இல்லத்தில் சந்தித்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினார். அதே போன்று அஇஅதிமுக கூட்டணியையும் உறுதி செய்து இருவரும் சேர்ந்து பார்த்தோமேனால் பத்திரிகையாளர் சந்திப்பையும் நடத்தி முடித்துவிட்டு வெற்றிகரமாக அவர் டெல்லி திரும்பியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறை அமித்ஷா அவர்கள் மதுரை வர இருக்கக்கூடிய சூழலில் அவர் பார்த்தோமேனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் வந்து பார்த்தோமேனால் ஒரே மேடையில் இணைத்து அந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தி முடிக்க வேண்டும் என தொடர்ந்து அவர் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இருவருக்கும் இடையேயான அந்த மோதலானது தற்பொழுது உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. செயல் தலைவராக நான் கொடுக்கக்கூடிய பொறுப்பை அன்புமணி ராமதாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒற்றை வார்த்தையை தெரிவிக்க வேண்டும் என ராமதாஸ் வலியுறுத்தி வருகிறார். ஆனால் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எனக்கே அதிகாரம் இருக்கு என தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். இருவருக்கும் இடையே தற்பொழுது இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய நிலையில் நேற்று தைலாபுரம் தோட்டத்திற்கு அன்புமணி ராமதாஸ் சென்று அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அவர் சென்றதற்கு பின்பு பார்த்தமேனால் அவருடைய அம்மா மற்றும் அக்கா உள்ளிட்ட இருவரும் அன்புமணி ராமதாசுடன் வந்து சமாதான முயற்சியும் மேற்கொண்டனர். அது குறித்த தகவல் தற்பொழுது வெளியாகவில்லை. நேற்றைய சமாதான முயற்சியில் தற்பொழுது ராமதாஸ் தெரிவிக்கக்கூடிய அந்த கருத்தினை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது அடுத்த கட்டமாக என்ன செய்ய இருக்கிறார் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்திலிருந்து புறப்பட்டு சென்றதற்கு பின்பு பார்த்தோமேனால் ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி உள்ளிட்ட இருவரும் தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்து நேற்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது நீங்கள் இருவரும் பார்த்தோமேனால் வந்து உரசி கொண்டிருப்பதனால் இது திமுகவிற்கு சாதகமாக சென்றுவிடும், இருவரும் தற்பொழுது சமாதான முயற்சியாக செல்ல வேண்டும் என்றும் அதே சமயத்தில் அமித்ஷா வரும்பொழுது பாமக கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் என தற்பொழுது குருமூர்த்தி அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். குருமூர்த்தி அவர்கள் வெளியே சந்தித்துவிட்டு வரும்பொழுது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு நான் நட்பின் அடிப்படையில் தான் சந்தித்தேன் என்று அவர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். ஆனாலுமே கூட பாஜக கூட்டணியில் பாமக இருப்பதனை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த சந்திப்பானது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது குருமூர்த்தி தான் பார்த்தோமேனால் பாஜக கூட்டணியில் அதிமுக வருவதை உறுதி செய்தார். தற்பொழுது பாமக வருவதையும் அவர்தான் உறுதி செய்வதற்கான அந்த பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்காகத்தான் நேற்றைய தினம் இந்த சந்திப்பு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. பாமக கூட்டணியில் பார்த்தோமேனால் பாஜக இருப்பதனை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில் வரும் அமித்ஷா வரக்கூடிய அதற்கு முன்பாகவே பாஜக கூட்டணியில் பாமக இருப்பதனை அவசரமாக முடிவு செய்ய வேண்டும் என அமித்ஷா அவர்கள் பார்த்தோமேனால் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவின் பேரில் தான் இந்த நேற்றைய சந்திப்பானது நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த முறை பார்த்தோமேனால் ராமதாஸ் அவர்கள் பேசும் பொழுது நான் அஇஅதிமுக கூட்டணியில் தான் இருக்க வேண்டும் என சொன்னேன், ஆனால் பாஜக கூட்டணிக்கு சென்றது அவர்கள்தான் என்றும் பேசியிருந்தார். ஒருவேளை அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தால் 3 இடங்களாவது தங்களுக்கு கிடைத்திருக்கும். அந்த வாய்ப்பு பறிபோனதற்கு காரணம் அன்புமணி ராமதாஸ் மற்றும் சௌமியா தான் காரணம் என்றும் வெளிப்படையாக அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்திருந்த நிலையில் தற்பொழுது பாஜக கூட்டணியில் ராமதாஸ் அவர்கள் இணைவாரா, அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கருத்து எடுபடுமா என்பது வரக்கூடிய காலங்களில் தெரியவரும். ஆனால் பாஜக கூட்டணியில் பாமக அங்கம் வகிக்கக்கூடிய அந்த செய்தி வரும் 8ஆம் தேதிக்குள் வந்து சேராது என தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது.
ராமதாசிடம் அமித்ஷா தொலைபேசியில் பேசியதாக கூறப்படுகிறதே, இதன் உண்மை நிலவரம் என்ன?
அதாவது நேற்று ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி அவர்கள் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்ற பொழுது அங்கே பார்த்தோமேனால் உள்துறை அமைச்சர் அவர்கள் அமித்ஷா தொலைபேசியின் மூலம் பார்த்தோமேனால் ராமதாஸ் அவர்களுடன் பேசியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது தற்பொழுது தனித்தனியாக பிரிந்து கிடப்பதனால் அந்த வாக்குகள் திமுகவிற்கு செல்வதற்கு சாதகமாக அமைந்துவிடும். இதனால் இருவரும் சமாதானமாக செல்ல வேண்டும். ஒருமித்த கருத்துடன் பார்த்தோமேனால் பாஜக கூட்டணியில் இணைவதற்கான அந்த முடிவுகளை எடுக்க வேண்டும் என தற்பொழுது ராமதாஸ் அவர்களுடன் அமித்ஷா அவர்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆனால் ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதுதான் தற்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. தொடர்ந்து மாவட்ட செயலாளர்களையும் மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளை தொடர்ந்து மாற்றி வரக்கூடிய ராமதாஸ் அவர்கள் அமித்ஷா அவர்கள் தெரிவிக்கக்கூடிய அந்த கருத்தினை ஏற்று பாஜக கூட்டணியில் இணைவாரா அல்லது தன்னிச்சையாக முடிவெடுத்ததனால் பாமக இரண்டாக உடையுமா என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது எழுந்திருக்கிறது. அமித்ஷா அவர்கள் தொலைபேசி மூலம் தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்தினை ஏற்று ராமதாஸ் அவர்கள் பார்த்தோமேனால் பாஜக கூட்டணியில் இணைவாரா என்பது வரக்கூடிய 8ஆம் தேதிக்கு பின்புதான் தெரிய வரும்.
நாளை மறுதினம் மதுரை வரும் அமித்ஷாவை அன்புமணியும் ராமதாசும் சந்தித்து பேசுவார்களா? பாஜக கூட்டணியில் பாமக இணைவது உறுதி செய்யப்படுமா?
அதாவது நாளை மறுதினம் பார்த்தோமேனால் அமித்ஷா அவர்கள் மதுரை வர இருக்கிறார். மதுரை ஒத்தக்கடையில் பார்த்தோமேனால் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அமித்ஷா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்தில் பார்த்தோமேனால் பாமக சார்பில் யாரேனும் ஒரு நிர்வாகியாவது கலந்து கொள்ள வேண்டும் என பாஜக விரும்புகிறது. ஆனால் பாமக தரப்பில் யாரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்றும் தற்பொழுது இருவருக்கும் இடையே இந்த உரசல் நீடித்து வரக்கூடிய நிலையில் இந்த பிரச்சனை நிறைவுற்றதற்கு பிறகுதான் அவர்கள் இணைவது குறித்த அந்த செய்தியானது வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்துடனும் பாமக இணைவதாக ஒரு பேச்சுவார்த்தை எழுந்ததாக செய்தி வெளியாகி இருந்தது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் நேற்று இந்த செய்தியை முற்றிலுமாக மறுத்திருக்கிறது. பாமகவோ அல்லது பாஜகவோ எந்த ஒரு கட்சியும் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைவது குறித்து எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை என்று அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் பாமகவிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் தற்பொழுது பாஜக கூட்டணியில் இணைவதுதான். அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பது அமித்ஷா வந்து சென்றதற்கு பிறகுதான் தெரியும். அல்லது அமித்ஷா வரக்கூடிய நாளில் அன்புமணி தரப்பில் யாரேனும் கலந்து கொள்வார்களா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.